ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த வராகியானவள் மீண்டும் மீண்டும் உனக்கு காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறாள், உன்னை காப்பாற்ற வந்து கொண்டிருக்கின்றாள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவள் உன்னை காண அடிக்கடி வருவதனால் என்னை நீ அலட்சியமாக நினைத்து விடாதே. நம்பிக்கை வைத்து ஒரு முறை நீ கேட்கும்போது நிச்சயமாக நான் உன்னை தேடி வருவதற்கான காரணத்தினை உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, இன்று இந்த சூழ்நிலையில் உன்னை நான் காண வந்திருக்கிறேன் என்றால், என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நான் நடத்தி இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை பற்றித்தான் உன்னிடத்தில் பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடப்பதை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும் என்று ஒரு பொழுதும் உறுதி வாக்கு உன்னால் சொல்ல முடியாது. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது உனக்கு பாதி தெரிந்திருக்கலாம், பாதி தெரியாமலும் போயிருக்கலாம். என் குழந்தையே, அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட எத்தனையோ பிரச்சனைகளில் இருந்து இந்த வராகி உன்னை காப்பாற்ற இருக்கின்றேன். நீ நினைப்பாய், இப்பொழுது ஒரு கஷ்டம் வந்தது, ஏதோ ஒரு வகையில் அதிலிருந்து மீண்டு வந்திருப்பாய். ஆனால் அதற்கு காரணத்தை நீ தேட மாட்டாய். பிரச்சனைகள் வந்தவுடன் அதற்கு காரணத்தை தேடுகின்ற நீ, பிரச்சனை முடிந்தவுடன் எதனால் முடிந்தது என்ற காரணத்தை தேடிவிட மாட்டாய். நீ அந்த காரணத்தை தேடி இருந்தால் அதற்கு பின்னால் நிற்பது உன் வராகியானவள் நான் என்பதனை நீ புரிந்து கொண்டிருப்பாய். என் குழந்தையே, உன்னுடைய இந்த வாழ்க்கையில் நீ உன்னை சுற்றி இருக்கின்ற பல விஷயங்களை பற்றி உணராமல் இத்தனை நாளும் இருப்பதுதான் அம்மா உன்னை அடிக்கடி காண வருவதற்கு மிகவும் முக்கியமான ஒரு காரணம். ஏனென்றால் என்னுடைய குழந்தை நீ வெள்ளந்தியாக பிள்ளை, அப்படி அல்லவா? யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாத குழந்தை அல்லவா? மனதிற்குள் கள்ளம் கபடம் இல்லாத பிள்ளைகள் அல்லவா? உன்னை எல்லோருமே எளிதாக ஏமாற்றி விடுகின்றார்கள். நீ என்ன செய்தாலும் அதில் மற்றவர்கள் உன்னை கேலியும் கிண்டலும் செய்து உன்னை ஒதுக்கத்தான் நினைக்கிறார்கள். நீ எதையுமே பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் மீண்டும் சர்வ சாதாரணமாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு சென்று கொண்டிருக்கின்றாய். சுற்றி இருப்பவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்னவென்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த அளவிற்கு மனதில் எந்தவித கெட்ட எண்ணங்களும் இல்லாமல் இருக்கின்ற என் குழந்தையே காப்பாற்ற வேண்டியது உன் தாயானவள் என்னுடைய பொறுப்பல்லவா? நான் என்னுடைய பொறுப்பை சரியாக செய்வதற்காக மட்டுமே உன்னை தேடி மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி உன்னை தேடி வருகின்ற ஆபத்து எதை சார்ந்ததாக இருக்க முடியும்? உன்னுடன் இருப்பவர்கள் தருகின்ற கஷ்டங்கள் தான். இவர்கள் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் என்றால் அதற்கு முதலில் உன்னை பற்றிய எல்லா விஷயங்களையும் இவர்கள் தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லோரிடத்திலும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி நீ ஒவ்வொன்றாக சொல்லும் பொழுது அதை அவர்கள் மற்றவர்களிடத்தில் சொல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். என் குழந்தையே, நீ இந்த வாழ்க்கையை பற்றி நினைக்கின்ற எண்ணங்களை நீ தெளிவாக செயல்படுத்த வேண்டும். நீ எந்த ஒரு காரியமானாலும் செய்து முடித்துவிட்ட பிறகுதான் அதை மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும். நீ பகிர்ந்து கொண்டு அதன் பிறகு மற்றவர்கள் அப்படி சொன்னார்கள், இதை சொன்னார்கள் என்று வேதனைப்படக்கூடாது. ஒரு முறை இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் அதிகமாகி வந்துவிட்ட பிறகு மீண்டும் அதே கஷ்டம் வாழ்க்கையில் வந்துவிடாதபடி நீ பார்த்து கொள்ள வேண்டும். அது உன்னுடைய பொறுப்பு. மீண்டும் மீண்டும் நான் இப்படித்தான் இருப்பேன் என்று சொன்னால் என் குழந்தை, உன்னை நானே நினைத்தாலும் காப்பாற்ற முடியாது என்பதனை புரிந்து கொள். எல்லாவற்றிற்கும் ஒரு முறைதான் கஷ்டங்கள் வரும். அதை விஷயத்தில் மீண்டும் வருகிறது என்றால் அதை நினைத்தால் மட்டும்தான் வரும். யார் இன்று உனக்கு வேதனையை கொடுக்கின்றார்களோ அவர்கள் மீண்டும் கொடுக்கிறார்கள் என்றால் நீ அந்த அளவிற்கு எதிலும் உன்னை எச்சரிக்கையாக இல்லை என்பதனை உணர்ந்து கொள். அதற்காக நீ எந்நேரமும் இப்படி இருக்க வேண்டும், இவர்கள் இதை சொல்வார்களோ, அப்படி நடந்து விடுமோ, இப்படி ஆகிவிடுமோ என்று உன்னை பயந்து கொண்டு இருக்க சொல்லவில்லை. எந்த நேரத்திலும் நீ விழிப்போடு இருக்க வேண்டும் என்று தான் உன் வராகியம்மா நான் சொல்கின்றேன். சுற்றி இருக்கின்ற மனிதர்களின் மனதில் என்ன எண்ணங்கள் இருக்கிறது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் மனித மனம் நேரத்திற்கு நேரம் மாறிக்கொண்டே இருக்கும் அல்லவா? தெய்வத்தால் சில நேரங்களில் இதையெல்லாம் சரியாக புரிந்து கொள்ள முடியாது. இன்று இது வேண்டும் என்று சொல்கின்றவன் நாளை வேறொன்றை வேண்டும் என்று சொல்வான். அதனால் என் குழந்தையே, நீ எல்லா விஷயத்திலும் தெளிவாக இருந்து இந்த மனிதர்களுடைய எண்ணங்களை சரியாக உணர்ந்து கொள்வாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உனக்கு சரியானதாக நடக்கும். நீ ஒவ்வொரு முறையும் படுகின்ற கஷ்டங்களிலிருந்து உனக்கு நிச்சயமாக நல்லதொரு விடுதலை நான் கொடுப்பேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இருந்து அம்மா உன்னை காத்திடுவேன். நீ தடுமாறி விழும் பொழுதும் தடமாறி செல்லும் பொழுதும் உன்னை நான் காப்பாற்றி இருக்கின்றேன். இனியும் உன்னை நான் காப்பாற்றுவேன். என் குழந்தையே, எதை நினைத்தும் வருத்தப்படாதே. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நல்லதே நடக்கும் என்று எண்ணி உன் வாழ்க்கையில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டு. எல்லோருக்கும் முன்னுதாரணமாக வாழ வேண்டும். என் குழந்தையே, உனக்கு என்றென்றைக்கும் இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். ஆதலால் எதை நினைத்தும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நினைத்த வாழ்க்கை நீ நினைத்தபடியே நடக்கும். முற்றிலும் உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.